தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆரம்பத்தில் இப்படி போயிட்டு இப்படி போயிடுச்சு நான் வியாபாரம் சமாளிச்சிடலாம், இப்படி இருக்கிற வியாபாரம் இப்படி ஆயிடுச்சுன்னா சமாளிக்கிறது கஷ்டம். இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்றதை நம்பவே நம்பாதீங்க. முக்காவாசி இன்ஃப்ளூயன்சர்ஸ் பொய்யை தாங்க பேசின்னு சுத்தி நிற்கிறானுங்க. சத்தியமா சொல்றேன், பொய் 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 பேசியே இவனுங்க பொழப்ப நடத்தி நிற்கிறானுங்க. காசுக்காக பொய் பேசுறது முதல் அவார்டு கொடுக்கணும்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு தான் கொடுக்கணும். 10,000 ரூபா கொடுக்குறேன்னா 10,000 பொய்யை சொல்லணும்னா நான் அவன் சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறான் சார். ஒரு ரெஸ்டாரண்ட் நீங்க ரன் பண்றீங்கன்னா ஒரு லாபம்னு எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இந்த ஃபேக்கான ரிவ்யூவர்ஸை, ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டு நான் பரபரப்பா நான் பண்ணிடுவேன் சொன்னா அது ஒரு மாசத்துலயே நீங்க ஃபிளாப் ஆயிடுவீங்க. ரோஸ் மில்க் கதை தெரியும்ல, எவ்வளவு பரபரப்பா ஓடிச்சு.
40 ரூபாய்க்கு
40 ரூபா ரோஸ் மில்க்னு சொல்லிட்டு அண்ணா நகர்ல இந்த வைஷ்ணவ காலேஜ் எதிரில் இந்த கடையில் எவ்வளவு கூட்டம் இருந்தது. இன்னைக்கு அந்த கூட்டம் இருக்குதா? அதே முனியாண்டி விலாஸ்க்கு போங்க, 30 வருஷமா வியாபாரம் பண்ணின்னு இருப்பான். அந்த 30 வருஷமா அதே கூட்டம் அங்க வந்துன்னு தான் இருக்கும். பாதி பேர் அழிஞ்சதுக்கு காரணமே இன்ஃபுளுசர்ஸ் தான். இவங்க சொல்ற பொய் தான். ஒரு பொய்யை வந்து பயங்கரமா பரப்பி விட்டுருக்கு. ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் failure model, failure model, failure model தான். பியோர் ஸ்கேம். ஆன்லைனை வச்சு ப்ரொமோட் பண்ணிட்டு ஆசையை தூண்டி இருக்கிற எல்லாரையும் உள்ள இழுத்து காலி பண்றது தான் ஃப்ரான்ச்சைஸு. எந்த ஃப்ரான்ச்சைஸுமே ப்ராஃபிட்டபிள் கிடையாது.
எல்லா பிரான்ச்சைஸுமே பேடுன்னு தான் சொல்றீங்களா அப்போ நீங்க?
ஒரு ரெஸ்டாரண்ட் ஒருத்தன் ரன் பண்றான், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்றான்னா அதுக்கு அவன் ஒரு டைம்னு கொடுத்துருப்பான். அவன் எத்தனை வருஷமா அந்த வியாபாரத்தை பில்ட் பண்ணியிருக்கான்னு பாருங்க. எத்தனை வருஷத்தோட கஸ்டமர் லாயல்ட்டின்றது பாருங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கடையில கூட்டமா இருந்தவனே, ஐயோ இவன் கடையில கூட்டமா இருந்தா, ஓ இதே தான் பிசினஸ் மாடல்னு இருந்துச்சுன்னா அதே பிசினஸ் மாடலை நீங்க இறக்குறீங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம கூட Saddam Hussein bro தான் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
டீ கடையில் நிற்கும் போது ஒரு 10 பேரை பார்க்குறோம். அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு 200 பேர் டீ சாப்பிட்றாங்க. ஒரு டீயோட விலை 10 ரூபா அப்படின்னா 200 பேர்னா ஒரு 2000 ரூபா. அப்போ இது ஆக மொத்தம் ஒரு 5000 ரூபா 6000 ரூபா வந்துருது. அப்போ பேசாம ஒரு டீ கடை ஆரம்பிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஒரு டீ கடையை ஏதோ இடத்துல போயிட்டு இந்த மாதிரி போய் விழுந்துடுறாங்களே. இப்போ
சரி, டீ கடையில் ஒரு 6,000 ரூபா சேல் பண்ணுவீங்களா? உதாரணத்துக்கு கேட்கறேன். 6,000 ரூபா சேல்னா ஒரு மாதத்துக்கு 2 லட்ச ரூபா சேல்னே வச்சுக்கோங்களேன். எல்லாம் இந்த பசங்க கணக்கு போடுற மாதிரி 2 லட்ச ரூபா சேலில் வாடகை எவ்வளோ ஆச்சு? 20,000 ரூபா வாடகை இல்லாமல் இன்னைக்கு கடை கிடையாது. ப்ரைம் லொக்கேஷனில் மினிமம் 20,000 ரூபா இல்லாமல் கடை கிடையாது.
பிரைம் லொகேஷன் சின்ன கடை தான்.
சின்ன கடை, ஒரு லொக்கேஷன் கார்னர் பீஸ் வேணும்னா 30,000 ரூபா கூட ஆகும். 20,000 ரூபா 3 பேர் வேலைக்கு இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் கடை நடத்த முடியாது டீ கடையை. மாஸ்டர், ஹெல்ப்பர், கிளீனர் இந்த 3 பேர் இல்லாமல் இனி டீ கடை நடத்த முடியாது. 3 பேரோட சம்பளம் போட்டுக்கோங்க. குறைஞ்சபட்சம் மாஸ்டரு 900 ரூபா இல்லாமல் இனி டீ மாஸ்டர் கிடையாது ஒரு நாளைக்கு. அப்படி இப்படி அவங்க செலவு எல்லாமே சேர்த்து போட்டால் மாதத்துக்கு 34,000 ரூபா வருது டீ டீ மாஸ்டருக்கான சம்பளம், ஹெல்ப்பருக்கான சம்பளம் 22,000 ரூபாயில் கம்மியாக வரதே கிடையாது. ஏன்னா 3 வேளை சோறு இருக்க ரூம் எல்லாம் கொடுத்தா தான் இப்போ இருக்கிறானுங்க. எவ்வளோ ஆயிடுச்சு? 34 ஒரு 22,
56
கூட ஹெல்ப்பர் கிளீனருக்கு ஒரு 18,000 ரூபா போடுங்க,
56 ஒரு 75 ரூபா 75,000 ரூபா வந்துருச்சு. ஆக்சுவலா
75,000 ரூபா வாடகை ஒரு 20,000 ரூபா சேருங்க,
1,15,000 ரூபா கிட்ட வந்துருச்சு. 1 லட்சம்
1,15,000 ரூபா பர்ச்சேஸ் காஸ்ட் போடுங்க.
அதான் ஆல்மோஸ்ட் எல்லாம் கனெக்ட் பண்ணாலுமே ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட வந்துடும்ல. 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும்ல.
மாதம் மேற்கொண்டு நீங்கள் தான் ஒரு 10,000 ரூபா போடுற மாதிரி இருக்குமே தவிர எந்த வியாபாரமுமே சிம்பிள். நான் அடுத்த மாதமே எனக்கு ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும்னு எதிர்பார்க்காதீங்க, ஆகாது. குறைஞ்சபட்சம் 4 மாதம் ஆகும் நீங்கள் வந்து ஒரு பிரேக் ஈவன் ரீச் ஆகுறதுக்கே. குறைஞ்சபட்சம் 4 மாதம் ஆகும் பிரேக் ஈவன் ரீச் ஆகுறதுக்கு. அதுக்கப்புறமும் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு 1 இயர் ஆகும் நீங்கள் ரீச் ஆகுறதுக்கு. ஒரு வியாபாரத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் நீங்கள் ரன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து லாபம், ஒரு லாபம்னு எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம். சும்மா உதாரணத்துக்கு இந்த ரோஸ் மில்க் கதை தெரியும்ல, எவ்வளோ பரபரப்பாக ஓடிச்சு.
40 ரூபாய்க்கு ஓகே.
40 ரூபா ரோஸ் மில்க்குன்னு சொல்லிட்டு அண்ணா நகரில் இந்த வைஷ்ணவ காலேஜ் எதிரில் அந்த கடையில் எவ்வளோ கூட்டம் இருந்தது. இன்னைக்கு அந்த கூட்டம் இருக்குதா? இன்னைக்கு அந்த கூட்டம் இருக்குதா? இல்லை. அதே முனியாண்டி விலாஸ்க்கு போங்க, 30 வருஷமா வியாபாரம் பண்ணின்னு இருப்பான். அந்த 30 வருஷமா அதே கூட்டம் அங்கே வந்துன்னு தான் இருக்கும்.
இல்ல எனக்கு என்ன டவுட்னா, ஒரு ரோஸ் மில்க்ல கூட்டம் இருக்கு, அதை பார்த்து ஒரு 5 பேர் ஆரம்பிக்கிறான், அதை பார்த்து ஒரு 10 பேர் ஆரம்பிக்கிறான்.
ஆமாம்,
இந்த ஒரு ரோஸ் மில்க்ல இருக்க ஒரு 100 பேருமே 10 கடைக்குமே 10 10 பேரா போனா அவன் எல்லாத்துக்குமே அது லாஸ் தானே. ஒரு கடையா இருக்கும்போது அது ப்ராஃபிட்டா இருக்கு, திருப்பி அது 10 கடை 15 கடையா போகும்போது அவங்க லாஸ் ஆகுன்ற அந்த ஒரு இது யோசிக்க மாட்டாங்களா அவங்க?
அது எப்படி அவன் சம்பாதிக்கிறானே, அவன் மட்டும் எப்படி சம்பாதிக்கலாம், நம்ம கொஞ்சம் பங்கு போட்டுப்போம் சொல்லிட்டு ஒருத்தன் வருவான். அவன் 100 ரூபால 10 ரூபா இவன் முதல்ல பங்கு போடுவான். இன்னொருத்தன் பார்ப்பான், ஓ அவன் இன்னும் சம்பாதிச்சுன்னுக்கிறானா, இவனும் சம்பாதிச்சுன்னுக்கிறானா, சரி அவனோட 90 ரூபா மிச்சம் இருக்குது, அதில் ஒரு 10 ரூபா நம்ம பங்கு போடுவோன்னு போவான். கடைசியில் அந்த 10 ரூபா வச்சு உங்களால் பொழப்பு நடத்த முடியாதுடான்றது எப்போ தெரியுமா வரும்? 3 மாசத்துல தெரிஞ்சிடும். 3 மாசத்துல மூடிட்டு வாங்கின கடனுக்கு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் மறுபடியும் லொங்கு லொங்கு லொங்குன்னு போகும்போது தான் ஃபஸ்ட்டு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறீங்களா, ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தவங்கிட்ட போய் முதல்ல கேளுங்க, அவனோட வழியை சொல்லுவான்.
இதுக்கு முன்னாடி அந்த அதே பிரான்ச்சஸை யாரெல்லாம் எடுத்துருவாங்க?
இதுக்கு முன்னாடி அதே ஃப்ரான்ச்சைஸை வேற எவன் எடுத்துருக்கிறானோ அவன்கிட்ட முதல்ல போய் பாருங்க. அவனை போய் பார்த்துட்டு கஷ்ட நஷ்டத்தை கேளுங்க. இந்த ஃபேக்கான ரிவ்யூவர்ஸை, ஃபுட் இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டு நான் பரபரப்பாக நான் பண்ணிடுவேன் சொன்னால் அது ஒரு மாதத்துலேயே நீங்கள் ஃப்ளாப் ஆகிடுவீங்க. ஏன்னா நம்ம நிறைய பார்த்துன்னு இருக்கிறோம். பரபரப்பாக எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸையும் கூப்பிட்டு காசு கொடுத்துட்டு பரபரப்பாக என்ன பண்ணுறாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அங்கே போனால் பப்ளிக்கான அந்த எதிர்பார்ப்பு அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல. என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே மாதத்துல அந்த கூட்டம் குறையுது. அதாவது வியாபாரம் ஆரம்பத்தில் இப்படி போயிட்டு இப்படி போயிடுச்சுன்னா வியாபாரம் சமாளிச்சிடலாம். இப்படி இருக்கிற வியாபாரம் இப்படி ஆயிடுச்சுன்னா சமாளிக்கிறது கஷ்டம்.
புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த இன்ஸ்டாகிராம், முக்கியமாக இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறத நம்பவே நம்பாதீங்க.
ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி முக்காவாசி
முக்காவாசி இன்ஃப்ளூயன்சர்ஸ் பொய்யை தாங்க பேசின்னு சுற்றி நிற்கிறானுங்க. இவனுங்க வந்து எப்படிதான் இவனுங்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், பொய் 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 பேசியே இவனுங்க பொழப்ப நடத்தின்னு இருக்கிறானுங்க. காசுக்காக பொய் பேசுறது முதல் அவார்டு கொடுக்கணும்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு தான் கொடுக்கணும். என்னது வெரி வஸ்ட்டு. இந்த இந்த ஒரு இந்த கலாச்சாரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் கலாச்சாரம் ரொம்ப பொய்யான கலாச்சாரம். காசு இவன் நான் ஒரு 10,000 ரூபா கொடுக்குறேன்னா 10,000 பொய்ய சொல்லணும்னா நான் அவன் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறான் சார். இது அதை தான் இவனுங்க எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்கிறானுங்க.
அதனால அதான் நீங்க சொன்ன மாதிரி என்னன்னா, இப்போ ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ஒருத்தவங்களோட ரிவ்யூ அந்த மாதிரிலாம் எடுத்து யாருமே போடுறது இல்லை. ஒரு இன்ஃபுளுசரை கூப்பிட்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வேணுமா, நீங்க இந்த மாதிரி ஒன்று பண்ணுங்க, இந்த மாதிரி ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க அந்த ஒரு பெய்டு ப்ரொமோஷனா பண்ணிட்டு போயிடுறாங்க. ஓகே, இவங்க சொல்லிட்டாங்களே அப்ப உண்மையா தான் இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேர் உள்ள போறான், அவன் 2 பேரும் சேர்த்து விடுறான். ஸோ இந்த மாதிரி செயின் ரியாக்ஷன்ல தான் எல்லாமே போயிட்டு இருக்குல்ல இப்போ.
செயின் லிங்க்ல போட்டு ஒருத்தனை ஒருத்தன் கோத்து விட்டுக்கினே போகிறது தான் இது. வியாபாரம்ன்றது ரொட்டேஷனில் மாட்டிங்கன்னா உள்ளே வந்து ஒன்ஸு அவனால் வெளியே வர்றதுக்கு அவன் வாழ்க்கை முடிஞ்சிடும். லோன் வாங்கி பிஸ்னஸ் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருப்பான் சார். லோனு கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு போட்டிருப்பான். அவன் அது வரைக்கும் இது ஒரு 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 வருஷத்துல இவனுக்கு முடிஞ்சிச்சு, இவனால் சமாளிக்க முடியல, வெளியே வந்துட்டானா மிச்சம் 9 வருஷம் அவனோட உழைப்பை வந்து அந்த அந்த ஒரு வருஷம் அவன் பண்ண தப்புக்கான தண்டனையா அந்த 9 வருஷம் அவன் வந்து அந்த லோனை கட்டுறதுக்கு ஒரு இடத்துல மறுபடியும் அவன் வேலைக்கு போயிட்டு அந்த லோனை கட்டுற மாதிரி ஆகிடும். ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் failure model, failure model, failure model தான். It's a pure scam. ஆன்லைனை வச்சு ப்ரொமோட் பண்ணிட்டு ஆசையை தூண்டி மிச்சம் இருக்கிற எல்லாரையும் உள்ளே இழுத்து காலி பண்ணுறது தான் ஃப்ரான்ச்சைஸு. எந்த ஃப்ரான்ச்சைஸுமே ப்ராஃபிட்டபிள் கிடையாது.
சரி, இப்போ எல்லா பிரான்ச்சைஸுமே பேடுன்னு தான் சொல்றீங்களா அப்போ நீங்க?
நான் தான் சொன்னேன் இல்லையா, ரெப்யூட்டட் பிராண்ட்ஸ்னு இருக்குது. உதாரணத்துக்கு இந்த KFC எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலெல்லாம் வந்து நல்ல ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணலாம். அந்த மாதிரி பிராண்ட்ஸ் நிறைய இருக்குது. நிறைய எல்லாம் இல்லை, ஃபியூ பிராண்ட்ஸ் தான் இருக்குது. மிச்சம் இந்த டீ, நான் இந்த டீ கடை போட்டிங்கன்னா அது ஆகிடும், சாட் கடை போட்டிங்கன்னா அது ஆகிடும், பானிபூரி கடை போட்டிங்கன்னா இதாகிடும், ரோஸ் மில்க் கடை போட்டிங்கன்னா அதாகிடும். அதெல்லாம் சும்மா பொய்யுங்க. நான் இன்னைக்கு சும்மா 2 வருஷத்தில் ஒரு சர்வே எடுத்து பாருங்க, எத்தனை கடை திறந்து எத்தனை கடை மூடி இருக்கான்னு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஃப்ரான்ச்சைஸ் தான். அதே மாதிரி முக்கியமாக ஒரு கடை வேகமாக நடந்து வேகமாக மூடுறது காரணம் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். நல்லா இல்லாத பொருளை போயிட்டு பரபர பரபரன்னு வேகமாக பரப்பி விட்டுறானுங்க. முதல் மாதம் கூட்டம் வருது, அடுத்த மாதம் அவனுக்கு சமாளிக்க முடியல அந்த எக்ஸ்பென்ஸை. ஏன்னா இந்த மாதம் வியாபாரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு 5 ஒர்க்கர்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பான், ஸ்பேஸை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருப்பான். அடுத்த மாதம் அந்த வியாபாரம் வராத நேரத்தில் அந்த 5 பேருக்கு நீ சம்பளம் கொடுக்கணும், எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நீ ரெண்ட் கொடுக்கணும், அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீ வட்டி கட்டணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் வந்து ஃப்ரான்ச்சைஸாக இருக்கட்டும், முக்கியமாக இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸோட ரிவ்யூவை வச்சு வியாபாரம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒரு ரெஸ்டாரண்ட் ஒருத்தன் ரன் பண்ணுறான், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறான்னா அதுக்கு அவன் ஒரு டைம்னு கொடுத்துருப்பான். அந்த டைம் கொடுத்து அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பான். அந்த டைம் பீரியடை முதல்ல பாருங்கள். நீங்கள் அவன் எத்தனை வருஷமாக அந்த வியாபாரத்தை பில்ட் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். எத்தனை வருஷத்தோட கஸ்டமர் லாயல்ட்டின்றது பாருங்க. இதெல்லாம் பார்க்க மாட்டேன்றீங்க. நீங்கள் நேராக போறீங்க, ஓ அந்த கடையில் கூட்டமாக இருக்குதா, நல்ல வியாபாரம் பண்ணுறானா. முதல்ல அவன் வந்து எத்தனை வருஷமா அங்கே வந்து அந்த ஜனத்தை சேர்த்து வச்சிருப்பான், எவ்வளோ வருஷமா அவனோ அந்த லாயல்ட்டி அவன் காப்பாற்றிருப்பான், அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கடையில் கூட்டமாக இருந்தவனே, ஐயோ இவன் கடையில் கூட்டமாக இருந்தா, ஓ இதே தான் பிஸ்னஸ் மாடல்னு இருந்துச்சுன்னா அதே பிஸ்னஸ் மாடலை நீங்கள் இறக்குறீங்க. ஃபெயிலியர் தானே சார் ஆகும். நான் இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் போட்டிருக்கேன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு வருஷம் நான் இதில் சம்பாதிக்கிறது கஷ்டம்தான். ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் இதுலேருந்து ரெவென்யூவே ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நான் ஒரு 10 வருஷம் நான் இந்த வியாபாரத்தில் ஸ்ட்ராங்காக நான் நின்றாதான் அதுக்கப்புறம் ஒரு 30 வருஷம் எனக்கு அது வருமானம் எனக்கு கொடுத்துக்கினே இருக்கும். இதுதான் வியாபாரம். இனி என்கிட்ட 20 லட்ச ரூபா இருக்குது, நான் கடையை போட்டேன், எனக்கு வியாபாரம் ஆகலைன்னா ஆகாதுங்க. வியாபாரம் கண்டிப்பாக ஆகாது. காசு இருக்குதுன்றதுக்கெல்லாம் வியாபாரம் பண்ணிட முடியாது. காசு இருந்தாலும் அதுக்கான டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். மேலே மேலே அது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணின்னு தான் இருக்கணும். அது நம்மளுக்கு திருப்பி கொடுக்குற வரைக்கும். மரம் மாதிரி தான், விதைச்சவனே அடுத்த நாளே பழம் வரும்னா வராது. அது வந்து செடியாகும், அதுக்கப்புறம் மரமாகும், அது காய்க்கும். அது வரைக்கும் நீங்கள் அதுக்கு தண்ணி ஊற்றின்னு தான் இருக்கணும். என்னடா இது பழம் நாங்கள் விதைச்சிட்டேன் காய் காய்க்கலன்னு நீங்கள் தண்ணி ஊற்றுறதை நிப்பாட்டினீங்கன்னா என்ன ஆகும்?
வாடி போயிடும்.
அவ்வளோதான். அதுதான் வியாபாரம். இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்கிறத எதையுமே நம்பாதீங்க. உங்கள் மனசுக்கு எது சரிப்படுதோ அதை பண்ணுங்க.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்பியும் போகாதீங்க.
சத்தியமாக நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் குத்திங்கன்னா 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க 10 பொய் சொல்லுவானுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்பவே நம்பாதீங்க. பாதி பேர் அழிஞ்சதுக்கு காரணமே இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். இவங்க சொல்கிற பொய் தான் எது. ஏன்னா இந்த சோஷியல் மீடியா பரப்பர பரப்பரன்னு அப்படியே ஒரு பொய்யை வந்து பயங்கரமாக பரப்பி விட்டுருது. இன்ஃப்ளூயன்சர்ஸை நம்பாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க போறீங்களா, அந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தவனை முதல்ல போய் டிஸ்கஸ் பண்ணுங்க. அவனோட கஷ்ட நஷ்டத்தை கேளுங்க. அதில் எத்தனை நாள் ஆகும் இன்வெஸ்ட் பண்ணால் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுதுன்னு பாருங்கள். அவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அத்தனை நாள் உங்களால் வெயிட் பண்ண முடியுமான்ற உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குதான்னு பாருங்கள். நான் தயவு செஞ்சு வேலையை விட்டுட்டு அதில் போய் பண்ணணும்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்டோடு இருக்கீங்கன்னா போங்க. இதை மறுபடியும் நீங்கள் ஒர்க்கு விட்டீங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இதுல இருந்து தான் வந்து நான் வீட்டை ரன் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.